நண்பர்களே வணக்கம். எல்லோரும் நலமா? நாங்கள் நலம். இனி நாம் இங்கே பார்க்க போகிறது ரசியா சுல்தானா. இவங்க பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே இந்தியாவில் பேரரசியாக இருந்தவங்க. எதற்காக இவங்களை இப்போ நான் காமிச்சிருக்கேன் அப்படின்னா, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் அப்படின்னு அன்னைக்கு பாரதியார் சொன்னார். அந்த கூற்று எதற்காகனா, பெண்களின் அடிமைத்தனம் ஒழிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். 1789 பிரெஞ்சு புரட்சிக்கு அப்புறம் பாரிஸ் நகரத்தில் இந்த பெண்களுடைய சம அந்தஸ்து உரிமை, சொத்துரிமை, வாக்குரிமைக்காக போராட்டம் நடைபெற்றது. அதை தொடர்ந்து பல நாடுகளில் இந்த போராட்டம் நடைபெற்றது. அதன் விளைவாக நிறைய இடத்துல பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க ஆரம்பிச்சாங்க இந்தியாவிலையும். அதனால தான் மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச பெண்கள் தினமாக கொண்டாடப்படுது. ஸோ ஆனாலும் இந்த அடிமைத்தனம், வன்முறையும் இன்னும் எங்கும் குறையலை. நிறைய இருக்குது, நிறைய இடத்துல நிறைய இருக்குது. 65% தான் நம்ம எல்லா உரிமைகளும் நமக்கு கிடைச்சிருக்கு. நிறைய பேருக்கு அது இன்னும் கிடைக்கல. அப்படி கிடைக்காம, அதாவது வன்முறை, அடக்குமுறை, இது எல்லாமே இன்னும் பெண்களுக்கு தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல, கறிவேப்பிலையாய் தூக்கி எறியப்படும் இடத்தில் நீ தீக்குச்சியாய் அல்ல, தீப்பந்தமாய் மாறு. நாடும் வீடும் அதிரட்டும். நாம் ஒன்றும் விட்டில் பூச்சிகள் அல்ல, வீழ்ந்துவிட எரிமலை என்று எல்லோருக்கும் காட்டு. இந்த வாசகங்கள் பெண்களே உங்களுக்காகத்தான். அடிமுறையும் வன்மையும் இருக்கும் இடத்தில் நீங்கள் மாறுங்கள், அப்படியே இருக்க வேண்டாம். சமுதாயத்தையும் மாற்றுங்கள். வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, யாருக்கும் அடிமை கிடையாது. மாமியார், நாத்தனார், கணவர், இப்படி யாராக இருந்தாலும் சரி, முதலாளி, மற்றவங்க, நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அடிமையாக இருக்க வேண்டாம். அதே போல் வன்முறைக்கு அஞ்சவும் வேண்டாம், அடங்கவும் வேண்டாம். எதிர்த்து நில், போராடு. நன்றி மக்களே, வணக்கம். நன்றி, நன்றி.